என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் ஏராளமான கிராமங்களுக்குள் தண்ணீர் புகுந்து பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்டோர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தனர். இந்நிலையில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் அடிப்படையில் விழுப்புரம் அடுத்த ஐயன்கோவில்பட்டு கிராமத்தில் திருநங்கைகளுக்கு அரிசி, மளிகை பொருட்களை வழங்கினார். பின்பு we Sathanur கிராமத்தில் ஐநூறு குடும்பங்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் வழங்கியும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியும் ஆறுதல் தெரிவித்தார். இந்நிகழ்வில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய கவுன்சிலர் ஏகாம்பரம், ஒன்றிய செயலாளர்கள் கிட்டு, வெற்றிவேந்தன், கார்மேகம், ரஞ்சித் குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் சுமார் நூற்றி இருபது நபர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் போர்வைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி, துணைத் தலைவர் ராஜேஸ்வரி மணிமாறன், ஆய்வாளர் துரைராஜ், விசிக மாவட்ட செயலாளர் மணவாளன், நகர செயலாளர் நாகராஜன், பேரூராட்சி வார்டு உறுப்பினர் ஆற்றல் அரசு மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றியத்துக்குட்பட்ட கள்ளிப்பாடி கிராமத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக வெள்ளாற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ள நீரை பார்க்க சென்ற சிறுவன் சக்கரவர்த்தி ஆற்றின் கரையோர தடுப்பு மதிலில் நின்று கொண்டிருக்கும் போது கால் தவறி ஆற்றில் விழுந்ததில் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். இதுகுறித்த தகவல் அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் அந்த கிராமத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் மணவாளன், தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், நகர செயலாளர் குப்புசாமி, தானியேல், ஆனந்தமணி, வினோத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளரும் தீர்த்த கரியம்பட்டு ஊராட்சி ஆறாவது வார்டு உறுப்பினருமான தாஸ் பருவமழை காரணமாக பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்களை வழங்கினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உறுப்பினர்கள் கார்த்தி, சாமுவேல், சூரி கௌதம், தமிழ் முதல்வன், தமிழ் வளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் மைய மாவட்ட அலுவலகத்தில் சிறப்பு செயற்குழு கூட்டம் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இச்சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் மன்னை ரமணி, நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, மருத்துவர் அணி மாநில செயலாளர் சேகர், முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், மாநில துணை செயலாளர்கள் தமிழ் அமுதவளவன், மகளிர் மைய மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் மைய மாவட்ட சிறப்பு ஆலோசனை கூட்டம் என்னுடைய தலைமையிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள்லாம் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், சமீபத்தில் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த அர்ஜுன் ஆதவ ஆதவன் அவர்களை தலைவர்கள் தலைவர் அவர்கள் ஆறு மாதம் இடைநீக்கம் செய்து வைத்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக திருவாரூர் மைய மாவட்டத்தில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசனுடைய திருவாரூர் திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர் அப்பு வினோத் நேற்றைய தினம் முகநூலில அர்ஜுன் ஆதவ் பாசறையை துவங்கி துவங்கினார். அதை நாங்கள் கேள்விப்பட்ட உடனே தலைமைக்கு தெரியப்படுத்தி இந்த ஆலோசனை கூட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாசறையை துவங்கிய அப்பு வினோத்தை ஆறு மாத காலமாகவும் அவரோடு துணையாக இருந்த இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசனுடைய திருவாரூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் புரட்சி நெப்போலியன் இருவரையும் ஆறு மாத காலம் இந்த மாவட்ட நிர்வாகம் இடைநீக்கம் செய்திருக்கிறது. கட்சிக்கு எதிராகவும் கட்சி தலைமைக்கு எதிராகவும் யார் குரூப்பு ஆரம்பித்தாலும் அவர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை தொடரும்.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன் தலைமையில் இலவச வீட்டுமனை வழங்கக் கோரி மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அலி, தொண்டரணி மாநகர மாவட்ட துணை செயலாளர் கொங்கு சம்பத், தெற்கு தொகுதி செயலாளர் பாலசிங்கம் மற்றும் காளியம்மாள், ரகமத் நிஷா, கிருஷ்ணவேணி, காஞ்சனா, சந்தோஷ், நட்ராஜ், மாசிலாமணி, சல்மான், மணி, தினேஷ், மூர்த்தி, காளியம்மாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய தோழமை கட்சி சார்பாக நாங்கள் மனு கொடுத்தோம்.
இரண்டு முறை மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை சந்தித்து மனு கொடுத்தோம். அமைச்சர் செந்தில் பாலாஜியை சந்தித்து மனு கொடுத்தோம். அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவர்களை சந்தித்து மனு கொடுத்தோம். எல்லா மனுக்களையும் விசாரணை செய்து தகுதியான நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குகிறோம் என்று சொன்ன அதிகாரியை கடந்த மூன்றை ஆண்டு காலமாக அதை வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதை வைத்துக் கொண்டே இன்னும் பட்டா வழங்கப்படவில்லை. மனு கொடுத்து மனு கொடுத்து சடைந்த நாங்கள் இன்றைக்கு கோவை வடக்கு வட்டம், கோவை தெற்கு வட்டம், பேரூர் வட்டம், மதுக்கரை வட்டம், அதே போன்று சூலூர் வட்டம், கிணத்துக்கடவு வட்டம் போன்ற பகுதியிலே வாழ்கின்ற மக்கள், குறிச்சி சுந்தரா சுந்தராபுரம், அதே போல அத்தப்ப கவுண்டர் புதூர், குனியமுத்தூர், அதே போன்று பேரூர், இப்படி எல்லா பகுதியிலும் வாழ்கின்ற மக்கள் அனைவருமே வேலையை கெடுத்துட்டு இங்கே கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தில் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய நடவடிக்கை எடுக்காமல் அங்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தோட்டத்தில் பணியாற்றி வந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததியின வகுப்பை சேர்ந்த பால்ராஜ் என்பவரை விசாரணைக்கு அழைத்து சென்று போலீசார் கடுமையாக தாக்கி கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி மிரட்டல் விடுத்து வந்துள்ளனர். இதனால் படுகாயமடைந்த பால்ராஜ் பூண்டி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு அளிக்க கோரி பால்ராஜ் மனைவி சிவகாமி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முகம் தலைமையில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் ஏ பி ஆர் மூர்த்தி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், பல்லடம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை காரணமாக எந்த விதத்திலும் எந்த வகையிலும் முகாந்தரமும் இல்லாத பால்ராஜ் அந்த தோட்டத்தில் பணிபுரிந்தார் என்ற ஒரு காரணமும், இறந்த செந்தில்குமாரின் செல்போன் எண்ணை பால்ராஜ் அழித்து விட்டான் என்ற இந்த இரண்டு காரணத்தை மட்டுமே வைத்து அந்த கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி பயங்கரமாக தாக்கியுள்ளனர் காவல்துறை அதிகாரிகள். அதிலும் குறிப்பிட்டு அவினாசிபாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் கோவர்த்தனாம்பியை பின்பு பெயர் கேட்டு தெரிந்து வந்தது. அவர் பெயர் கோவர்த்தனாம்பியை. அவர் தொடர்ந்து சாதி ரீதியான அடக்குமுறைகளை அந்த காவல் நிலையத்தில் செய்து கொண்டு வந்து வந்து வருகிறார். மேலும் இந்த கொலைக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத அருந்ததியர் மக்கள் பால்ராஜ் உட்பட மறுபடியும் பதினைந்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அடித்து இந்த வழக்கை நீ ஏற்றுக்கொள், இல்லை என்றால் காலி செய்துவிடுவோம் அடுத்து என்று அடித்து துன்புறுத்துகிறார்கள். மேலும் காவல் காவல் நிலையம் வந்து அந்த குற்றத்துக்கு சம்பந்தமான அனைத்து தரப்பு மக்களையும் விசாரித்தால் ஒரு வகையில் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றால் தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதியில் தான் காவல்துறை அதிகமாக நடமாட்டம் இருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஆதனூர் கிராமத்தில் வசிப்பவர் மோகன்ராஜ். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சிவகங்கை மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சிவகங்கை மாவட்டத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்த மோகன்ராஜ் ஆதனூர் கிராமத்தில் புதிதாக சொந்த வீடு கட்டி அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை பறக்கவிட்டுள்ளார். இதை பொறுத்துக் கொள்ள முடியாத சாதி வெறியர்கள் மோகன்ராஜ் வீடு அங்கு இருக்கக்கூடாது, வீட்டை காலி செய்ய வேண்டும் என தொல்லை செய்து வந்துள்ளனர். இதுகுறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் வழங்கியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் புதுக்கோட்டை ஆட்சியர் அலுவலகத்தில் மோகன்ராஜ் புகார் மனு வழங்கினார்.
தற்போது நான் வந்து சிவகங்கையிலேருந்து வாடகை வீட்டில் வசிச்சுட்டு புதுக்கோட்டை மாவட்டம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் சிவகங்கை மாவட்டம் எண்டு எண்டில் வந்து நான் புதுசாக ஒரு வீடு கட்டி சொந்தமாக இடத்துல வீடு கட்டி வ இருக்கு வசித்து வருகிறேன். நான் இருக்கும் நிலையில் அந்த நிலையில் என்னுடைய கொடி விசிகா கொடியை வீட்டு மேலே பறக்க விட்டுருக்கிறேன். பறக்க விட்டு மேலே வச்சிருக்கிறேன். அந்த கொடி பறந்த நாளிலிருந்து என் வீட்டில் எதிரில் உள்ள மாற்று சமுதாயத்தை பெண்மணி என்னை அந்த வீட்டிலிருந்து நீ வீட்டை விட்டு காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்க சாதி சமுதாயம் எல்லாருமே கூப்பிட்டு வந்து சாப்பிட்டு நிறைய பிரச்சனைகள் உண்டாக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு ஒன்றரை வருஷமாக மன நிம்மதி இல்லாமல் நான் வந்து இருந்துகிட்ருக்கிறேன். இது சம்பந்தமாக புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் கலெக்டரிடம் கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக நான் மனு அளித்து கொண்டிருக்கிறேன். இது சம்பந்தமாக Ponnamaravathi D S P, Thirumayam inspector Gunasekaran sir இவங்கள்ட்டெல்லாம் மனு அளித்தும் எந்த ஒரு பதிலுமே கூறவில்லை. இன்று வரை கூறவில்லை. எது எனக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. அந்த ஆப் என்னை விசாரிக்காமலேயே என் மீது வழக்கு போடுவேன், உன் மீது டூ not nine போடுவேன், நீ எதாவது பேசுனா உன் மேலே வழக்கு போடுவேன்னு சொல்லி என்னையே மிரட்டுகிறார்கள்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.